நம்ம எல்லாருக்கும் சூப்பர் ஸ்டார்னாலே ரொம்ப பிடிக்கும். ஆனால் அப்படிப்பட்ட சூப்பர் ஸ்டாரையே ஒருத்தர் பயங்கொடுத்திருக்காருங்க. அவர் யார்? கமல் நினைக்கிறீங்களா? இல்லைங்க, அதுதான் நம்ம ராமராஜன். அதை பற்றி நம்ம மக்கள் நாயகன் என்ன சொல்கிறாருன்னு வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் சூப்பர் ஸ்டாராக இன்று வரை வலம் வருபவர் ரஜினிகாந்த். இவரது படங்களை 6லேருந்து 60 வரை உள்ள எல்லா ரசிகர்களுமே ரசிக்கிறாங்க. அதனால தாங்க அவர் கூட 6லேருந்து 60 வரைன்னு ஒரு படம் நடித்தாரோ என்னமோ. அந்த வகையில் ரஜினிக்கு இப்போது வயதானாலும் கூட அழகும் ஸ்டைலும் மாறவே இல்லை, இன்னும் அப்படியே இருக்குன்னு படத்தில் வர டயலாக் போல் அசத்திக்கொண்டே வருகிறார். தற்போது இளம் நடிகர்களுக்கு போட்டியாக இளைய இயக்குநர்களை வைத்தே படம் எடுத்துகிட்டு இருக்காருங்க. இப்போ கூட பாருங்கள், லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலிங்கிற ஒரு படத்தில் நடிச்சிட்டு வராரு. அதே வேகம், அதே சுறுசுறுப்பு என ரஜினி நடிப்பது இன்னும் பிரமிப்பாகவே உள்ளது. அப்படிப்பட்ட ஒரு ரஜினிக்கே ஒரு முறை வந்து ஒரு கிளி கொடுத்துள்ளார் ராமராஜன். அதை பற்றி பிரபல மூத்த பத்திரிகையாளர் செய்யார் பாலு என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். ரஜினிகாந்தை பற்றி ஒரு தடவை ராமராஜன் சொல்லிக்கிட்டே இருந்தார். ஒரு தடவை கமல், ரஜினி, கார்த்திக், பிரபு எல்லாரும் பீக்கில் இருக்கும்போது ரஜினியை தாண்டி ராமராஜன் சம்பளம் வாங்கிட்டார். அந்த நேரம் இவரை பேட்டி எடுக்கிறாங்க. நீங்கள் ரஜினியை பயன்படுத்துறீங்களான்னு கேட்குறாங்க. அப்போது ராமராஜன் பதில் சொல்கிறாரு, ஒரு வகுப்பில் ஒரு மாணவன் தொடர்ந்து ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துக்கிட்டே வரான். இன்னொரு பையன் செகண்ட் ரேங்க் எடுத்துக்கிட்டே வரான். திடீர்னு செகண்ட் ரேங்க் எடுக்கிறவன் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறான். அப்படி அவன் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துட்டான்னா ஏற்கனவே ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துக்கிட்டே இருக்கிறவனுக்கு ஒரு பயம் வந்துடும். ஏன்னா அவங்க அப்பா கூட்டிகிட்டு போய் திட்டுவாங்க, அடிப்பாங்க. ஏண்டா உனக்கு அடுத்து ரேங்க் வாங்கியவன் உன்னை உன் ரேங்க்குக்கு வந்துட்டான் அப்படின்னு திட்டுவாங்க. அந்த மாதிரி பயம் ரஜினிக்கும் கண்டிப்பாக இருந்தது. அது ஒன்றும் தவிர்க்கவே முடியாது. ஏன்னா அந்த இடத்தை அப்படியே வச்சுக்கிட்டு வராரு பாருங்க. அந்த இடத்தில் யாராக இருந்தாலும் பயம் வரத்தான் செய்யும். அதை தாண்டி 90களில் இது நடந்தது. அதன் பிறகு என்னோட சினிமா கெரியர் முடிந்தது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவரோட சினிமா கெரியர் இப்போ வரைக்கும் வண்டி ஓடிக்கிட்டு தாங்க இருக்குது. அவர் சொல்கிற மாதிரியே குதிரை ஓடிக்கிட்டே தாங்க இருக்கும். ஆனாலும் இன்றைக்கும் ரஜினி லைவாக இருக்கார். அதாவது இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்குமே பார்த்தா ஷூட்டிங் போகிறதா இருக்கட்டும், அவர் ஏர்போர்ட் போகிறதா இருக்கட்டும், இல்லை ஒரு நிகழ்ச்சிக்கு வரதா இருக்கட்டும், அப்படின்னு பார்க்குறப்ப அவரோட சுறுசுறுப்பு ரொம்ப பிரமிக்க வைக்குது அப்படின்னு ராமராஜன் வந்து சொல்லியிருக்காருங்க. அது அவருக்கு கொடுத்த காட் கிஃப்ட்டுன்னு அவரை வந்து பெருமையாக சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்ட ஒருத்தரை நம்மளுக்கு கொடுத்ததே அந்த காடுக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டு நம்ம thanks தாங்க சொல்லணும். ரஜினி வெறும் பேர் இல்லைங்க, the man of mass. Thanks. இது போல் மேலும் சுவாரஸ்யமான நிகழ்ச்சி எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சினி ஜங்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள்.